அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு மொச்சக்கொட்டை முருங்கைக்காய் போட்ட சூப்பரான புளிக்குழம்பு செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். வெந்தயம் போட்டுக்கின்னு ஒரு 4-6 பல் பூண்டு எடுத்துக்கின்னு 2 வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை 2 கொத்து போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு அடுத்தது மொச்சக்கொட்டையை வந்து ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். மொச்சக்கொட்டையில் நான் வெண்டைக்காய் போட்டும் புளிக்குழம்பு வச்சுருக்கேன், அதுவும் சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் போட்டும் செய்யலாம், அதே மாதிரி பாவக்காய் போட்டும் செய்யலாம். முருங்கைக்காய் போட்டு இப்போ நான் செய்திருக்கேன், சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கள். 2 பச்சை மிளகா போட்டுக்குங்க. முருங்கைக்காவும் போட்டு நல்லா இது வேகிறதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது மிளகாய்த்தூள் வந்து 2 டீஸ்பூன் போட்டுக்கின்னு 3 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு மசாலாலாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கின்னு இதுக்கு வந்து வேகிறதுக்கு வந்து தண்ணி வந்து 1 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கங்க. அதுக்கு மேலே தண்ணி ஆகிடக்கூடாது. புளிக்குழம்பு கொஞ்சம் திக்னஸாக இருக்குன்னு புளிக்குழம்பு. அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. புதிய நண்பர்களாக இருந்தாக்கா அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ தண்ணி வந்து 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து வேகிறதுக்கு மூடி போட்டு மூடிடுவோம். ஹையிலேயே இருக்கட்டும் அடுப்பு. நம்ம வந்து கிட்டே இருந்து தான் எல்லாம் செய்ய போகிறோம். எந்த சமையலாக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்து பக்குவமாக செய்தால் அருமையாக வந்துடும். கொஞ்சம் புதுசாக கற்றுக்கிறவங்களா இருந்தாக்கா கொஞ்சம் சொதப்ப தான் செய்யும். காரம் அதிகமாக இருக்கும், உப்பு அதிகமாக இருக்கும், இல்லைன்னா உப்பு இல்லாமல் இருக்கும். இப்படி இருக்கத்தான் செய்யும். அதனால் நம்ம கற்றுக்காமல் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கரெக்டாக வந்துடும். ஒரு முறை 2 முறை சொதப்போம், அடுத்தது கரெக்டாக வந்துடும். நம்ம பயப்படவே வேண்டியில்லை. சமையல்லாம் ஈஸி தான். புளி வந்து நான் நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த நெல்லிக்காய் அளவில் திக்னஸாக வந்து புளியை கரைச்சிப்போம். தேங்காய் வந்து அரை மூடி அதையும் அந்த விழுதையும் போட்டு இப்போ முருங்கைக்காலாம் வெந்த உடனே தான் புளி கரைச்சலையும் தேங்காயையும் ஊற்றிருக்கோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா கொதி வந்தவுடனே, ரொம்ப கொதி வரக்கூடாது, ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பராக புளிக்குழம்பு மொச்சக்கொட்டை முருங்கைக்காய் போட்ட புளிக்குழம்பு ரெடியாக இருக்குது. அனைவரும் சாப்பிட வாங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபாய்.